எனக்கு ஒரு சின்ன கதை ஞாபகம் வருதுங்க. என்ன கதைன்னா, ஒரு முனிவர். அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப நாளாக தவம் பண்ணுறார். என்ன தவம்? எனக்கு அதீதமான ஒரு சக்தி வேணும், எனக்கு சக்தி நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு தவம் பண்ணுறார். என்னடா பெரிய இதாக தொல்லையாக இருக்கவனோட அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடவுளும் வந்து என்ன பண்ணிட்டாரு, நேரில் வந்து ஏய் வாயா, உனக்கு என்ன தாயா வேணும் சொல்லியா, பிரச்சனை என்ன வேணும் சொல்லியா அப்படின்னோன்னா, ஒன்றுமில்ல சாமி, எனக்கு வந்து அதீதமான ஒரு சக்தி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி, நான் வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன், உனக்கு கொடுக்குறத நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சக்தியை வந்து கொடுத்துட்றாரு. ரொம்ப பவர்ஃபுல் சக்தி. அந்த சக்தியை கொடுத்துட்டு சரி இதை யூஸ் பண்ணிக்க, நல்ல விதமாக யூஸ் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சரி, முடிஞ்சு போச்சு. ஒரு சக்தியெல்லாம் வாங்கிறாரு. போகிற வழியில் ஒரு நடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. நீரோடையில் போய் ஆற்றில் போய் குளிச்சுட்டு வரலான்னு சொல்லி போகிறாரு. போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு காக்கை ஒரு காக்கா வந்து மேலே இருந்து க இதாகிடுச்சு, மோசம் போயிடுச்சு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா எச்சமிட்டுருச்சு. அந்த எச்சமிட்டதை பார்த்தீங்கன்னா இந்த சைடு இடது தோள்பட்டையில் வந்து விழுந்துருச்சு. வந்தவர் கோ சரியான கோபம் வந்துருச்சு. ஏன்னா நம்ம எவ்வளோ பெரிய ஆள், நம்ம மேலே ஈஸியாக வந்து காக்கா வந்து எச்சம் போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஒரு பார்வை பார்த்தாருல, அப்படியே காக்கா கருகி போயிடுச்சு. காக்கா கருகி போன உடனே அவருக்கே ஒரு ஆச்சரியம், என்னடா நம்மளுக்கு இவ்வளோ பெரிய சக்தியா, இவ்வளோ சக்தி இருக்கா நமக்கு, கடவுள் கொடுத்த பவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக போய் குளிச்சுட்டு நீராடிட்டு எல்லாம் வந்துட்டு வீட்டில் இருக்கார். பழையபடி வந்து அவருடைய ஆசிரமத்தில் வந்து தவம் பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அவர் வந்து என்றைக்குமே யாசகம் பண்ணி தான் சாப்பிடுவார். அடுத்த இடத்துல வந்து பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவார். இந்த பிச்சை எடுத்து சாப்பிட்றப்ப இன்றைக்கி வந்து என்ன செய்யலாம்ட்டு போகிறப்ப ஒரு குடிசை தெரியுது. அங்கே போயிட்டு வந்து அம்மா அம்மான்றாரு. ஒரு பெண் வர்றாங்க. பெண் வந்த உடனே, சாமி என்ன சாமி வேணும்னா, பசிக்குது தாயி, எனக்கு சாப்பாடு போடு அப்படின்னு. ஐயா இருங்கய்யா, இருங்க முனிவரே, நான் போய் ஒரு சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றேன், சமைச்சிக்கிட்டு இருக்கேன், சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு இருந்தோன்னா அவர் வாசலில் வந்து திண்ணையில் உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்காரு. பசி மேலோங்கி நிற்கிது. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கூலி வேலைக்கு சென்ற தனது கணவன், அந்த பெண்ணோட கணவன் வந்து வீட்டுக்குள்ளே வர்றார். வந்தவொடனே, ஐயா சாமி என்னங்க இங்கே உட்காந்துருக்கீங்க, என்ன வேணும் நீங்கள் என்னன்னா, ஐயா இந்த பக்கம் போய்கிட்டு இருந்தேன், எனக்கு பசிக்குதுன்னு சொன்னேன், உள்ளே இருக்க தாய் வந்து எனக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு சொன்னான், உள்ளே போயிருக்கா, எனக்கு சாப்பாடு எடுக்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த பெண்ணோட கணவர்கிட்ட சொல்கிறார். அவரும் உள்ளே போயிடுறாரு, வீட்டுக்காரர் உள்ளே போயிடுறாரு, அந்த பெண்ணோட கணவர் உள்ளே போயிடுறாரு. உள்ளே போன உடனே தன்னுடைய கணவனை பார்த்த உடனே அந்த மனைவிக்கு, அந்த பெண்ணுக்கு வந்து தன் கணவன் வந்துட்டானு சொல்லி அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போட்டு எல்லாத்தையுமே வச்சு அவனுக்கு பசியாற்றினாள்.
மனைவி வந்து தன் கணவனுக்கு பசியாற்றி விட்டு சந்தோஷமாக சாப்பிட்டீங்களான்னு சொல்லி சொல்லிவிட்டு அந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, எச்சி இலை, அந்த எச்சி இலையை எடுத்து கொண்டுட்டு வந்து வெளியே போடுறப்ப பார்க்குறப்ப அந்த முனிவர் உட்காந்துருக்காரு. எப்படி இருக்கு அந்த பெண்ணுக்கு? ஆஹா, எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டோம், நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே, ஒரு முனிவரை உட்கார வச்சு நம்ம சாப்பாடு கொடுக்காம காக்க வச்சுட்டோமேன்னு சொன்னோன்னா அந்த பெண் வந்து, ஐயா முனிவர் ஐயா மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து என் கணவர் வந்ததுனால அந்த மறதியில் உங்களை மறந்துட்டேன், அந்த அன்பினால் மறந்துட்டேன், அவர் பசியை போக்குன்றாரு மறந்துட்டேன் அப்படின்னோடனே நான் முன்னால் வந்து உட்காந்துருக்கேன், என்னுடைய பசியை உணராத பெண் நீ ஒரு பெண்ணா, உன்னை நான் என்ன செய்ய போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே காக்கா எரிச்சிருக்காரு. காக்கா எரிச்சிருக்காருன்றப்ப இவர் வந்து பசியில் வந்து ஒரு சாபம் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும் அப்படின்ற சூழ்நிலையில் அவர் ஒரு பார்வை பார்த்தார்ல, அடுத்த வினாடி அந்த பொண்ணு என்ன சொல்லுது தெரியுமா? ஐயா, நீங்கள் நினைக்கிற காக்கா நான் கிடையாது, காக்கா எரிச்ச மாதிரி என்னைய எரிக்காதீங்க அப்படின்னு அவர் திகைச்சு போயிட்டார். நம்ம காக்கா எரிச்சது எப்படி இந்த பெண்ணுக்கு தெரியும்? ஏம்மா நீ யாருமா, நான் காக்கா எரிச்சது எப்படிம்மா உனக்கு தெரியும்? நீ எப்படி கடவுள் மேலே ஒரு பக்தி வச்சிருந்து வரம் வாங்கினியோ அதே போல் என் கணவன் மீது நான் வச்சிருக்க பக்தி வந்து கடவுள் கொடுக்குற வரத்துக்கு இணையானது ஐயா. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. ஒரு பெண் வந்து போட்டிருக்க சாப்பாடு போடலன்றக்காண்டி நீங்கள் சாம விட பார்க்குறீங்க பார்த்தீங்களா? உங்களது மனிதத்தன்மை தான் மேலோங்கி நிற்கிறது தவிர இறைத்தன்மை உங்ககிட்ட கிடையாது. அதிலிருந்தே உங்களுடைய பவர் பூராமே எனக்கு தான் வந்திருக்கு. கணவன் மேலே ஒரு பக்தி இருக்கிறதுனால தான் எனக்கு இந்த சக்தி வந்து கிடச்சிருக்கு. என்றைக்குமே பதிபக்தின்னு சொல்லுவாங்க. கணவன் சொல்கிற சொல்லு தான் கடவுளுடைய சொல்லு. அவருடைய பசி தான் எனக்கு மேலோங்கி நின்றுச்சே தவிர உங்களை நான் மறந்ததுக்கு காரணம் என்னென்னா என் கணவன் மீது வைத்திருந்த ஒரு அளவில்லாத ஒரு அன்பு, ஒரு பக்தி. அதனால தான் கடவுள் வந்து எனக்கு ஒரு இந்த சக்தியை கொடுத்துருக்காரு, உன்னை உணரும் சக்தி எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா அப்போ எந்த ப ஒரு <clears throat> சக்தி ஒரு பவர் வந்து மேலோங்கி நிற்குதுன்றதை பாருங்கள். அதனால் யாருக்குமே தனக்கு கிடைத்த ஒரு வரத்தையும் சக்தியையும் தவறாக பயன்படுத்தினால் இந்த மாதிரி மூணு பேர் பசியோடு தான் உட்காந்துருக்கணும். உங்களை பசி கூட ஆற்ற முடியலை அப்படின்றப்ப உங்களுடைய கடவுள் கொடுத்த வரம் தோற்றதா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு சொல்கிறப்ப அவர் முகத்தில் சரியான பலார் பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இது கதை அல்ல, நிஜம். தனக்கு கிடைத்த ஒரு சக்தியையும் ஒரு பவரையும் கடவுளால் வழங்கப்பட்டது, மனிதனால் கிடைக்கிறது. மனுஷன் வந்து ஒரு பவர் கொடுக்குறான் அப்படின்னா அந்த பவர் வந்து கடவுள் தான் கொடுத்துருக்காரு. அந்த பவரை நம்ம சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே நமக்கும் பிறருக்கும் பயன்படும். இதுதான் உண்மை. சந்தனக் கலை.